ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்து அறுபத்தி ஐந்தாவது பகுதி. தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருப்பள்ளியெழுச்சி, ஸ்ரீ அரங்கநாதனை துயிலுணர்த்தும் பிரபந்தமாகிய திருப்பள்ளி எழுச்சியின் நிறைவு பாசுரம், பத்தாவது பாசுரம் என்று நாம் அனுபவிக்க இருக்கிறோம். நிறைவு பாட்டான இதில் முதல் பாட்டிலிருந்து சொல்லப்பட்ட தேவர்கள், ரிஷிகள் முதலானவர்கள் தேவரீரிடம் ஒரு பயனை பெற்று திரும்பி போகக்கூடியவர்கள். அவர்களெல்லாம் ஒரு பயனுக்காக உள்ளவர்கள். அப்படி அல்லாமல் தேவரீர் திருப்பள்ளி எழும்போது உள்ள முகமலர்த்தியே பயனாக இருக்கிற எனக்கு அடியேனுக்காக பள்ளி எழுந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த திவ்ய பிரபந்தத்தை நிறைவுபடுத்துகிறார் ஆழ்வார். சிறந்த பிரபந்தங்களில் முதலும் முடிவும் தொடர்புள்ள உள்ளவையாக இருக்கும். நம்மாழ்வார் திருவிருத்தத்தை தொடங்கும் போது அடியேன் செய்யும் விண்ணப்பமே என்று ஆரம்பிப்பார் திருவிருத்தம் முதல் பாசுரத்துல. நிறைவு செய்யும் போது மாறன் விண்ணப்பம் செய்த என்று திருவிருத்தம் நூறாவது பாசுரத்திலே முடிப்பார். ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவை தொடங்கும் போது நமக்கே பறை தருவான் மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ திரு சிறுமார்கள் செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலனந்த கோபன் குருமன் குமரன் ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று தொடங்கி நிறைவு செய்யும் போது அங்க பறை கொண்டவாற்றை என்று திருப்பாவை முப்பதாவது பாசுரத்திலே முடித்தார். ஆளவந்தார் ஸ்தோத்திர ரத்னத்தை தொடங்கும் போது நாதமுனிகளுக்கு நமஸ்காரம் என்று சொல்லி தொடங்கி நிறைவுபடுத்தும் போது ஆத்மஸ்வரூபத்தை உணர்ந்தவரும் எனக்கு பாட்டனாருமாகிய நாதமுனிகள் கடாட்சித்து எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று ஸ்தோத்திர ரத்னம் அறுபத்தைந்தாவது ஸ்லோகத்திலே நாதமுனிகளை முன்னிட்டு கொண்டு முடித்தார். இப்படி முதலும் முடிவும் இந்த பிரபந்தங்களில் ஒத்து இருப்பது போல இவரும் இந்த திருப்பள்ளியெழுச்சி பிரபந்தத்தில் முதல் பாட்டிலும் சூரியன் உதித்ததையும் தாமரை மலர்ந்ததையும் கூறியது போல கடைசி பாட்டிலும் அதனை கூறுகிறார். ஆயினும் இந்த பிரபந்தத்திற்கு ஒரு சிறப்பு உண்டு. மேல் மேலே உள்ள ஒவ்வொரு பாட்டும், ஒன்னாவது பாட்டு, இரண்டாவது பாட்டு, மூன்றாவது பாட்டு, இப்படி ஒவ்வொரு பாட்டும் முந்திய பாட்டை காட்டிலும் பொழுது விடிந்ததை சொல்லுவதாக அமைந்திருக்கிறது. அந்த ப்ரொக்ரசிவாக என்று சொல்வார்கள் அல்லவா, இந்த ப்ரொக்ரசிவ் இன்கிரிமெண்ட், அந்த மாதிரி விடியற் காலை, அப்புறம் பெரு இந்த காலை, அப்படி அப்படியே வந்து கொண்டே இருக்கிறது. அந்த முறையில் முதல் பாட்டிலும் முடிவு பாட்டிலும் சூரியனையும் தாமரையும் சொன்ன போதிலும் இரண்டுக்கு ஒரு வேற்றுமை உண்டு. சூரியன் உதயகிரியை நெருங்கினான், அதாவது கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் என்று முதல் பாட்டிலே சொன்னார்களோ, அதைத்தான் சொல்கிறார். வெளிநாட்டுக்கு சென்ற பிள்ளைகள் வருகிறார்கள் என்று கேட்டால் அவர்களோடு உறவுடைய மனிதர்களுக்கு முகம் மலர்வது போல சூரியன் உதித்ததை கண்டவுடன் அவனோடு உறவுடைய தாமரை சிறிது மலரத் தொடங்கிய போது அந்த இடைவெளியின் வழியாக தேன் ஒழுகிற்று என்று முதல் பாட்டில் சொன்னார். இந்த கடைசி பாட்டில் என்ன சொல்கிறார்? தாமரையோடு உறவுடைய சூரியனும் உதித்து மேலே கிளம்பினான், தாமரைகளும் முழுவதும் மலர்ந்தன என்று பொழுது மிகவும் விடிந்து விட்டதை சொல்லுகிறது. இது ஒரு நயம், இந்த பிரபந்தத்தின் ஒரு நயமாக இதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பாசுரத்தை, நிறைவு பாசுரத்தை பார்க்கலாம். கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ, கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ, துடியிடையார் சுரிகுழல் பிழிந்துதறி துகிலுடுத்தேறினர் சூழ்புனல் அரங்கா. துடியிடையார் சுரி குழல் பிழிந்து உதறி துகிலுடுத்து ஏறினர் சூழ்புனல் அரங்கா. தொடையொத்த தொளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டர் அடிப்பொடி என்னும் அடியனை, தொடையொத்த தொளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டர் அடிப்பொடி என்னும் அடியனை அழியன் என்று அருளி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே என்று பிரார்த்திக்கிறார். அடியனை அழியன் என்றருளி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ, துடியிடையார் சுரிகுழல் பிழிந்துதறி துகிலுடுத்தேறினர் சூழ்வுனல் அரங்கா. தொடையொத்த தொளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டர் அடிப்பொடி என்னும் அடியனை அழியனென்று அருளி உன் அடியார் காட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. புனல் சூழ், சூழ் புனல், புனல் சூழ் திருக்காவேரி நீராலே சூழப்பட்ட, அதாவது தெற்கு புறம் தெற்கு காவிரி, வடக்கு பக்கம் கொள்ளிடம் என்ற வடகாவிரி, அப்படி புனல் சூழ் நீராலே சூழப்பட்ட, திருக்காவேரி நீராலே சூழப்பட்ட அரங்கா சீரங்க சீ அரங்கத்தில் கண் வளர்ந்து அருளுவோனே, பள்ளி கொண்டு இருப்பவனே. கடி மணமுடைய மணம், கடி என்றால் மணம் என்று பொருள். கமலம் மலர்கள், தாமரை பூக்கள், கடிமலர் கமலம் மலர்ந்தன, நன்றாக மலர்ந்து விட்டன. கதிரவன் தாமரையை மலர்த்தக்கூடிய சூரியன், கனை கடல் ஒலி செய்கையே இயற்கையாக உடைய கடலில் முளைத்தனன், உதயகிரியிலே வந்து தோன்றினான். துடியடையார் உடுக்கை போன்ற நுண்ணிய இடையுடைய மாந்தர்கள் மாதர்கள், சுரி குழல் தமது சுருண்ட மயிர்முடியை பிழிந்து உதறி, நீரில்லாமல் பிழிந்து உதறிவிட்டு காவிரியிலே குளித்துவிட்டு தம் சுருண்ட நீர் மயிர்முடியை, நீண்ட மயிர்முடியை தண்ணீர் இல்லாமல் பிழிந்து உதறிவிட்டு, பிழிந்து உதறி துடியிடையார் சுரிகுழல் பிழிந்து உதறி துகிலுடுத்து தம் தம் ஆடைகளை உடுத்து கொண்டு ஏறினர், கரையேறி விட்டார்கள். தொடையொத்த ஒழுங்காக தொடுக்கப்பட்ட, தொடை என்றால் தொடுக்கப்படுவது என்று பொருள். தொடையொத்த துளவமும் திருத்துழாய் மாலையும், ஒழுங்காக தொடுக்கப்பெற்ற திருத்துழாய் மாலையும் கூடையும் பூக்குடலையும் பொலிந்து தோன்றிய விளங்கி நிற்கப் பெற்ற தோளையுடைய, அவருடைய தோளிலே, தொண்டரடிப்பொடியாழ்வார் தோளிலே கூடை இருக்கிறது. அந்த கூடையிலே திருத்துழாய் ஒழுங்காக தொடுக்கப்பட்ட திருத்துழாய் மாலை இருக்கிறது. அப்படி பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடிப்பொடி என்னும் தொண்டரடிப்பொடி என்னும் திருநாமூட அடியனை தாசனை அழியன் என்றருளி கருணை புரிவதற்குரிய பாத்திரம் இவனுக்கு அருளலாம் என்று திருவுள்ளம் பற்றி அங்கீகரித்தருளி உன் அடியார்க்கு தேவரருடைய பாகவதர்களுக்கு ஆட்படுத்தாய், அன்னை ஆளாக்க வேண்டும், அதற்காக நீ பள்ளி எழுந்தருளாய், பள்ளி எழும் திருப்பள்ளி எழுவாயாக என்று சொல்லி இந்த பாசுரத்தை நிறைவு செய்கிறார். இந்த பிரபந்தத்தையும் நிறைவு செய்கிறார். சோலைகளின் நடுவில் உள்ள நீர்நிலைகளில் தாமரை மலர்கள் மலர்ந்தன. கதிரவனும் கடலின் மேற்பரப்பில் தோன்றிவிட்டான். அழகிய இடையுள்ள பெண்கள் காவிரியில் நீராடி தங்கள் குழல்களை பிழிந்து உதறி ஆடையுடுத்தி கரையேறினர். காவிரி சூழ்ந்த திருவரங்கத்தில் பள்ளி கொண்ட எம்பெருமானே, தொண்டர் அடிப்பொடி என்னும் திருநாமமுடைய அடியேன் துளசி மாலையை தொடுத்து எடுத்துக்கொண்டு தங்களுக்கு அணிவிக்க வருகின்றேன். அடியவனான என்னை இறங்கத்தக்கவன், இவன் அருள் புரியத்தக்கவன் என்று எண்ணி அருள் செய்து உன் அடியார்க்கு ஆட்படுத்த அருள் செய்வாயாக, அரவணை விட்டு பள்ளி எழுந்தருள்வாயாக என்று வேண்டுகிறார் இந்த பாசுரத்தில். முன் கூறிய தேவ ரிஷி, தேவர்கள், ரிஷிகள், கந்தர்வர் முதலானோர் அப்படி கிடக்கட்டும், அவர்களை இருந்துவிட்டு போகிறார்கள். கள்ளத்தேன் நானும் தொண்டாய் தொண்டுக்கே கோலம் பூண்டு என்று சொன்னபடியே தேவரியருடைய அத்தாணி சேவகன் என்று தோன்றும்படியாக பூக்குடலையும் தோளுமாக, துளசி மாலையும் பூக்குடலையும் தோளுமாக வந்து நிற்கிற அடியேனை அங்கீகரித்தருளி பாகவதர்கள் திருவடிகளில் காட்டிக் கொடுப்பதற்காக திருப்பள்ளி உணர்ந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த பிரபந்தத்தை தலை கட்டுகின்றார் தொண்டரடிப்பொடியாழ்வார். கதிரவன் கடலில் முளைத்தான் என்பதும் மலையுச்சியில் முளைத்தான் என்பதும் உபலட்சணம் எனப்படும் இனங்குறித்தல் என்ற வகையிலே சொல்லப்படும். துடியுடையார் சுரிகுழல் பிழிந்துதறி துகிலுடு தேறினர். கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என்கிற திருப்பாணாழ்வார் அருளிச்செயர் சொல்கிறபடி ஆயர் மாதர் விடியற்காலத்திலே எழுந்து கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து நீர் ஆடப் போகையில் நீயும் அவர்கள் பின்னே சென்று ஒளிந்திருந்து அங்கு அவர் பூந்துகில் வாரிக்கொண்டு அறவேர் அறவேரிடையார் இறப்ப மங்கை நல்லீர் வந்து கொண்மின் என்று மரமேறி இருக்க தோழியும் நானும் தொழுதோம் என்பது. கோலம் கரிய பிரானே குறுந்திடை கூரை பணியாய் என்பதாக இப்படி நிகழும் ரசா அனுபவங்களை நீ இழக்கிறாயே இழக்கிறாயே. காலையிலே நடக்கக்கூடிய ரசா அனுபவங்கள் இவையெல்லாம், அதாவது துடையுடையார் சொறிகுழல் புலந்துதிரி குத்துகளெடுத்து ஏறினர், ஏறிவிட்டார்கள். அதற்கு உதாரணமாக சொல்கிறார் திருப்பாணாழ்வார். அவர் கோவலனாய் வெண்டை உண்ணவாய் என்னும் உள்ளம் கலந்த அவனை அண்டர்கோன் அணியரங்கன் என்று சொல்லுகிறபடி ஆயர் மாதர் விடியற் காலையிலே எழுந்து கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து நீராடப் புகையில், இது நாச்சியார் திருமொழியிலே வரக்கூடியது. கோழி அழைப்பதன் முன்னம் விடிக்க சிற்றம் சிறுகாலை எழுந்து குடைந்து நீராடப் போகையிலே நீயும் கண்ணனாக அவதரித்த போது அவர்கள் பின்னே சென்று ஒளிந்திருந்து அங்கு அவர் பூந்துகில் வாரிக்கொண்டு அறவேர் இடையார், அந்த அந்த அறவு அந்த குறுகிய இடையுடையவர்கள் கொடியிடையார்கள் இறைப்ப கெஞ்ச நீ வந்து மங்கை நல்லீர் வந்து கொண்மின் என்கிட்ட வந்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்று மரம் ஏறி குருந்த மரம் ஏறி அமர்ந்திருந்தாயே, அதே அப்போது நானும் தோழியும் தொழுதோம் என்று நாச்சியார் சொல்வார் அல்லவா? அது போன்ற அனுபவங்களை காலையில் எழுந்தால் தானே இந்த அனுபவங்கள் கிடைக்கும். கோலம் கரிய பிரானே குறுந்திடை கூரை பணியாய் என்பதாக இப்படி நிகழக்கூடிய ரசா அனுபவங்களை நீ இழக்கிறாயே, இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாயே. அந்த ஆய்ச்சிகள் நீராடி தலைதொடத்து துகிலேறி துகிலெடுத்து கரையேறிவிட்டார்களே, அந்த அனுபவம் உனக்கு இல்லாமல் போய்விட்டதே. அந்த ஆய்ச்சிகள் குளி குளித்து கொண்டிருக்கும் போதுதானே நீ ஆடைகள் எல்லாம் களவாட முடியும். அவர்கள் முடித்து துகிலுடுத்து ஏ கரையேறிவிட்டார்கள். அந்த அனுபவத்தை எல்லாம் இழக்கிறாயே, எழுந்திரு என்பதாக சொல்வதாக நயவுரை கூட்டுகிறார்கள் உரையாசிரியர்கள். கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் ஆழியும் சங்கும் உடைய நங்கள் அடிகள் என்று எம்பெருமானுக்கு சேஷித்வ அடிமை கொள்ளும் எஜமான லட்சணமாக திருவாழி திருச்சங்கு அமைந்தது போல எம்பெருமானுக்கு சக்கரமும் சங்கும் லட்சணமாக அமைந்தன அவர் கைகளுக்கு. ஆழ்வாருக்கு அது வந்து அடிமை கொள்ளும் எஜமானத்துவம், அது ஆழியும் சங்கும் இருப்பது. ஆழ்வாருக்கு சேஷத்துவம், அது சேஷித்துவம், இது சேஷத்துவம். சேஷத்துவம் என்பது அடிமைத்தனத்தின் லட்சணம். அதற்காக பூக்குடலை அமைந்தபடி தோளிலே பூக்குடலை இருக்கிறது, குடலையில பூக்குடலையில ஆஹ் நன்றாக அழகாக தொடுக்கப்பட்ட துளசி மாலை இருக்கிறது. அது அவருடைய அடிமைத்தனத்தின் அடையாளம். கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் என்று சொல்கிறார். உன் அடியார் காட்படுத்தாய், எம்பெருமான் அளவிலே நிற்பதோடு எம்பெருமான் அளவிலே நிற்பதோடு சம்சாரத்திலே மாயவன் சேற்றள்ளல் பொய் நிலத்தில் கால் தாழ்ந்து நிற்பதோடு வாசி இல்லை. பகவத் சேஷத்துவத்துக்கு எல்லை நிலம் பாகவத கைங்கரியம் என்கிற சகல சாஸ்திர சாரப்பொருளை நன்கு உணர்ந்தவர் ஆழ்வார் ஆதலால், அதாவது பகவத் சேஷத்துவத்திற்கு எல்லை, கடைசி எல்லை நிலம் என்ன? பாகவத கைங்கரியம் தான். பகவத் கைங்கரியத்தை விட அவனுடைய அடியார்களுக்கு தொண்டு செய்வது பாகவத கைங்கரியமே உயர்ந்தது என்பதுதான் வைணவத்தின் ஒரு முக்கியமான சாஸ்திர சார பொருள். அதை உணர்ந்தவராதலாலே தாம் பெற்ற திருநாமத்திற்கு, தாம் வைத்துக் கொண்ட திருநா தொண்டர் அடிப்பொடி என்று வைத்துக் கொண்டார் அல்லவா? தொண்டர் என்றால் பாகவதர்கள், எம்பெருமானுடைய அடியார்கள், அவர்களுடைய அடிப்பொடி, அவர்களுடைய தூளி, அவர் கால் படக்கூடிய தூசி, அன்பர் தாழ் தூளி என்று அப்படி பெற்ற அந்த நாமத்தை திருநாமத்திற்கு ஏற்ப பாகவத கைங்கரியத்தை பிரார்த்திக்கிறார் ஆழ்வார் எம்பெருமானிடம். பள்ளி எழுந்தருளாய், தேவரீர் பள்ளி கொண்டிருப்பது சம்சாரிகளைப் போல சோர்வு சோம்பலினால் அல்லவே, எவனை பிடிக்கலாம் எவனை திருத்தலாம் என்று யோகநித்திரை செய்யும் உறக்கமே அல்லவா? அந்த யோகநித்திரைக்கு பலன் கை புகுந்த பின்பும் நான் வந்திருக்கிறேனே, இவ்வளவு பேர் வந்திருக்கிறார்களே, நான் உனக்கு அடிமை செய்ய வந்திருக்கிறேனே, அப்படி இருந்தும் நீர் உறங்கலாமா, உணர்ந்தருளல் ஆகாதா என்று கேட்கிறார். கடிமலர், வாசனை வீசக்கூடிய மலர், கனைகடல் ஒலிக்கும் கடல், தொடை என்றால் மாலை என்று பொருள். திருமந்திரத்தின் சாரமான பொருள் கைங்கரியம். இறைவனுக்கு ஆட்படுதல் முதல் நிலை, அதாவது பிரதம பர்வம், முதல் நிலை. முதல்ல முதல்ல பகவானுக்கு எம்பெருமானிடம் ஆட்படுதல். அடுத்தது இறைவனின் அடியார்களுக்கு ஆட்படுவது இறுதி நிலை, சரம பர்வம், இறுதியான நிலை அதுதான். இதைத்தான் அடியார்க்கு ஆட்படுத்த பள்ளி எழுந்தருள்வாய் என்று ஆழ்வார் வேண்டுகிறார். இனி இந்த பாசுரத்திற்கான நஞ்சீயர் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானங்களுக்கான உரை விவரணம் பார்க்கலாம். கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, நறுமணமுள்ள தாமரைகள் இதோ மலர்ந்திருக்கின்றன. கடி என்பது நறுமணத்தை குறிக்கிறது. வாசம் செய் பூங்குழலாள் திரு, திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் சொல்கிறபடியே நறுமணமே வடிவெடுத்தவளான பெரிய பிராட்டியாருக்கு இருப்பிடமாகையாலே தாமரைகளுக்கு நறுமணம் உண்டு என்று சொல்லவும் வேண்டுமோ? வாசம் செய் பூங்குழலாள் திரு கடி கடிமலர் கமலன் மலர்ந்தன இவையோ. முதற்பாட்டில் மதுவிரிந்து ஒழுகின என்று மலரத் தொடங்கிய நிலையை சொன்னது. இங்கு நன்கு மலர்ந்ததை சொல்கிறது. தாமரை மலர் முதல் பாட்டிலே லேசாக அந்த இதழ்கள் விரிக்க விரிய தொடங்கின, விரிய தொடங்கின உள்ளிருந்த தேனெல்லாம் ஒழுக ஆரம்பித்தது என்று சொன்னார். மது விரிந்து ஒழுகின, ஒழுகின, ஓடவில்லை, ஒழுகின. இங்கு அந்த கமல மலர்கள் நன்கு மலர்ந்ததை சொல்கிறது.
தேவரீர் கண் விழித்தவுடன் கடாட்சிக்க வேண்டிய வளம் மிக்க பூ எங்கும் நிறைந்திருக்கிறது. கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ. இங்கு தாமரையை மலர்த்தும் சூரியன் கிழக்கு திக்கிலே முழங்குவதையே இயல்பாக கொண்ட கடலிலே உதயகிரியிலே வந்து தோன்றினான். முதல் பாட்டில் கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் என்று சொன்னபோது இவனோ என்று சொல்லவில்லை. இங்கு இவனோ என்கையாலே இவனை நலம் விசாரித்தருள வேண்டும். தேவரீர் அப்படி நலம் விசாரிப்பது குசல பிரஷ்னம் செய்வதன்றோ அவனுக்கு செய்தால் அல்லவோ அவனுக்கு உயிர் தரிக்கும் என்கிறார். சூரியன் தன்னுடைய தாரகத்தை இழக்கலாகாது, அவனுக்கு அருள் வேண்டும், அருள வேண்டும் என்று சொன்னார் முதல் அடியில். இனி இரண்டாம் அடியிலே பெரிய பெருமாள் சடக்கென உணர்வதற்காக கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து யமுனையில் நீராடப் போந்த கோபிகளின் வஸ்திரங்களை அபகரித்து குருந்த மரத்தில் ஏறியிருந்த வரலாற்றை நினைவுபடுத்துவதன் மூலம், ஏற்கனவே நாம் பார்த்தோம் அல்லவா, சிறப்பு பொருளிலே இந்த பா பாசுரத்தையும் நாம் பார்த்தோம். நினைவுபடுத்துவதன் மூலம் உம்முடைய தாரகத்தை நீர் இழக்காமல் பார்த்து கொள்ளும், உமக்கு அந்த ரசானுபவம் விட்டு போய்விட போகிறது என்பதை சொல்கிறார். துடியிடையார் சுரிகுழல் பிழிந்துதறி துகில் குடித்து ஏறினர், ஏறிவிட்டார்கள். கண்டவர் ஈடுபடும் உடுக்கை போன்று நுண்ணிய இடையையும் சுருண்ட மயிர்முடியையும் உடைய அழகிய பெண்கள் காவிரியில் நீராடி தம்முடைய ஆடைகளை தாமே சாத்தி கொண்டு ஏறினார்கள். அவர்கள் ஏ அந்த ஆடைகளை எல்லாம் சாத்தி கொண்டார்கள், நீ எங்க போய் அந்த ஆடைகளை எடுக்க முடியும் என்று கேட்கிறார். தோழியும் நானும் தொழுதோம் என்று ஆண்டாள் நாச்சியார் சொன்னது போல, கோலம் கரியபிரானே குறுந்திடை கூரை பணியாய் என்கிற கிருஷ்ணாவதார ரசத்தை இழக்காமல் வெளித்தருள வேண்டும் என்பது கருத்து. கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் அமல்நாதிபிரான் சொல்லுவது திருப்பாணாழ்வாரில், திருப்பாணாழ்வார் பாசுரத்தில பெரிய பெருமாளை கண்ணனாகவே அருளி செய்தார் அல்லவா, கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன். ஆக அந்த கண்ணபிரான் தானே இங்க படுத்து கொண்டிருக்கிறார். அந்த படுத்து கொண்டிருக்கும் கண்ணபிரான் அவனுக்கு உண்டான ரசானுபவத்தை இழக்கலாமோ? அதனால் எழுந்திருக்க வேண்டும் விரைவிலே. அதாவது பெரிய பெருமாள் ஆகிறார் கிருஷ்ணன், நம்பெருமாள் ஆகிறார் சக்கரவர்த்தி திருமகன் என்று பட்டர் அருளி செய்வார் என்பது நஞ்சீயர் வியாக்கியானம். பெரிய பெருமாள் பள்ளி கொண்ட பெருமாள் கிருஷ்ணன் கண்ணன், நம்பெருமாள் வலம் வருகிறார் அல்லவா, அவர் சக்கரவர்த்தி திருமகன் ராமன் என்று பட்டர் அருளுவர் என்று நஞ்சீயர் வியாக்கியானம் செய்திருக்கிறார். சூழ்புனல் அரங்கா, பரமபதத்தில் விரஜையையும் பிருந்தாவனத்தில் யமுனையையும் அயோத்தியில் சரயுவையும் மறக்கச் செய்யும்படியான காவிரியால் சூழப்பட்ட திருவரங்கத்தை இட்டு நிரூபிக்கத்தக்க தேவரீர் நீராலே சிறையிட்டு கொண்டு கண்ணன் கண் வளர்ந்தருளலாமோ? சூழ்புனல் அரங்கா என்று பெருமாளுக்கு நிரூபகத்தை சொன்னார். இனி தமக்கு நிரூபகத்தை சொல்லிக் கொள்கிறார். தொடையொத்த தொளவமும், தொடையொத்த துளவமும் தொடுக்கும் போதே எம்பெருமானுக்கு ஒத்திருக்கும்படி அவருக்கு சேரும்படியாக தொடுத்த துளவ மாலையும் துளசி மாலையும் திருமாலை கொடுத்தால் திருமாலை தொடுத்தால் திருக்குழலுக்கும் திருமார்புக்கும் தக்க அளவாயிருக்கும்படி ஒத்த துளவ மாலை என்கையாலே மாலை பீதாம்பரம் முதலானவை எல்லாம் நித்திய சூரிகளான சேதனர்களாகவே இருக்கிறார்கள் என்று உணர்த்தப்படுகிறது. எம்பெருமானுக்கு அணிவிக்கப்படும் மாலை பீதாம்பரம் துளவ மாலை எல்லாம் எப்படி நித்திய சூரிகள் போல அவையும் எம்பெருமானுக்கு நித்திய சூரிகளாக அந்த சேதன பக்தர்களாகவே இருக்கிறார்கள் என்பது சொல்லப்படுகிறது. தனக்கு தகுந்தவை ஒப்பற்றவையும் ஞானமயமாயிருப்பவையும் ஸ்வயம் பிரகாசமானவையாம் ஒன்றுக்கொன்று சேர்த்தியினால் உண்டான காந்தியினால் ஒளியினால் அழகாக இருப்பவையுமான மாலைகளோடும் வஸ்திரங்களோடும் ஆபரணங்களோடும் கூடியிருப்பவன் பரமபுருஷன் என்று பௌஸ்கர சம்ஹிதையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இங்கே விளக்குகிறார். கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் ஆழியும் சங்குமுடைய நங்கள் அடிகள் என்று பெரிய திருமொழியிலே திருமங்கையாழ்வார் சொல்கிறார். மகாபுருஷனும் சங்க சக்கரங்கள் வாள் ஆகியவற்றை கையிலே ஏந்தி இருப்பவனும் சர்வ வியாபியும் ஜெயசீலனும் வாசுதேவபுத்திரனுமான எவனுடைய குணங்கள் பதினாயிரம் வருடங்களிலும் எல்லா உலகங்களிலும் கூடியும் பேச முடியாதவையோ என்று பாரதத்தில் மகாபாரதத்தில் சொன்னபடியே தலைவனான எம்பெருமானுக்கு சங்கு சக்கரங்கள் அவனுடைய தலைமையை அவனுடைய தலைமைத்தன்மையை உணர்த்தும் அடையாளங்களாக இருப்பது போல தாசனான சேதனனுக்கு பூக்கூடை சேஷத்துவத்தை, அதாவது அடிமைத்தனத்தை குறிக்கும் அடையாளமாக இருக்கிறது. அது அந்த பூக்கூடை தொண்டரடிப்பொடியாழ்வாரின் தோள்களிலே தொங்குகிறது. கூடையும் பொலிந்து தோன்றிய தோள். தனுராதாய சசரம் கனித்ரபிட காதராக அக்ரதஸ்தே கமிஷ்யாமி பந்தானு பந்தான மனு மனு தர்ஷயான் என்று ராமாயணத்திலே சொல்லப்படுகிறது. மண்வெட்டியையும் கூடையும் தரித்தவனாய் அன்புடன் வில்லையும் எடுத்துக்கொண்டு வழியை காட்டிக்கொண்டே உன் முன் செல்வேன் என்று எம்பெருமாளுக்கு, இளைய பெருமாளுக்கு கூடை அடையாளமாக சொல்லப்பட்டது. கூடை மண்வெட்டி, அதாவது செல்லும் இடங்களிலே காட்டிலே அல்லவா, அந்த இடத்தை சமப்படுத்துவதற்காகவும் அந்த மண்ணையெல்லாம் சரி பண்ணுவதற்காகவும் மண்வெட்டியும் கூடையும் கூடையே எடுத்துக்கொண்டு சென்றானாம் இளைய பெருமாள் இலக்குவன். அந்த அது மட்டும் இல்லாமல் வில்லையும் எடுத்துக்கொண்டு எம்பெருமானுடைய வில்லையும் வாங்கி கொண்டு அவர்களுக்கு வழியை காட்டுக்கொண்டே உன் முன் செல்வேன், நான் செல்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி எம்பெருமாளுக்கு ஒரு கூடை, அந்த கூடை அடையாளமாக சொல்லப்பட்டது இருக்கிறது. அதுபோலவே தொண்டரடிப்பொடி ஆழ்வாருக்கு பூக்கூடை அடையாளமாக சொல்லப்படுகிறது. தொண்டர் அடிப்பொடி.
துளவத் தொண்டாய தொல்சீர் தொண்டரடிப்பொடி என்று திருமாலை பிரபந்தத்தின் நிறைவு பாசுரத்திலே சொல்கிறபடியே திருத்துழாய் கைங்கரியம் செய்யும் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு தாசபூதராக தம்மை நினைத்திருப்பார். தொண்டர்களுக்கெல்லாம் தொண்டராய். எப்படி நம்மாழ்வார் தொண்டன் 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 என்று ஏழு முறை சொல்வாரோ அவர்களுக்கும் தொண்டன் என்று சொல்வார் நம்மாழ்வார். அதுபோல இவர் பகவ பகவத் அடியார்களுக்கு பாகவதர்களுக்கு அடியவன், தொண்டர் அடிப்படை. அது மட்டுமல்ல, அவர்கள் தாழ் தூளி, அவர்களுடைய தாள்களிலே இருக்கக்கூடிய தூசி அது போன்றவன் நான் என்று பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு, பாகவதர்களுக்கு, ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு தாசபூதராக தம்மை நினைத்திருப்பவர் தொண்டரடிப்பொடி. நம்மாழ்வார் அடியார் அடியார் தம் அடியார் அடியார் தமக்கடியார் அடியார் தம்மடியார் அடியோங்களே என்று மூன்றாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி பத்தாவது பாசுரத்திலே சொல்வார். அடியார் அவரடியார் தம்மடியார் அடியார் தமக்கடியார் அடியார் தம்மடியார் அடியோங்களே. ஏழு இருக்கும் பாருங்க, ஏழு ஏழு தலைமுறை மாதிரி ஒருத்தருக்கு அடுத்த அடி அவரடியார் அவரடியார் அவர் அவருக்கும் நான் அடியார் நான் அடியோங்களே என்று தம்மை நிரூபித்துக் கொண்டார் போல இவர் தம்மை தொண்டர் அடிப்பொடி என்று நிரூபித்துக் கொள்கிறார். துளவத் தொண்டு செய்யும் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் திருவடிகளிலே ஒட்டி இருக்கும் பொடியாக தூளாக தம்மை அபிமானிக்கிறார். இரட்சகரான பெரிய பெருமாளுக்கு கோவில் நிரூபக நிரூபகமானார் போலே ஆழ்வாருக்கு இது நிரூபகம் என்றும், இளைய பெருமாளுக்கு ஸ்ரீ ராமாயணத்திலே மண்வெட்டியையும் கூடையும் நிர்வாக நிரூபகமாக அடையாளமாக சொன்னது போலவும், சர்வ பிரியகரஸ்தஸ்த ராமஸ்யாபி ஸ்ரீரதக லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னோ பகிஹி பிராண இவாபரக. கைங்கரிய லட்சுமியை உடைய லக்ஷ்மணன் ராமனுக்கு சரீரத்தை காட்டிலும் எல்லா பிரியத்தையும் செய்பவனாகவும் வெளியில் இருக்கும் மற்றொரு பிராணன் போலவும் உயிர் போலவும் விளங்கினான் என்று கைங்கரிய லட்சுமியை அடையாளமாகச் சொன்னது போலவும் தமக்கு அடையாளம் தொண்டர் அடிப்பொடி என்பதே என்கிறார் பட்டர் என்பது நஞ்சீயர் வியாக்கியானம். தொண்டர் அடிப்பொடி என்னும் அடியனை ஆத்மஸ்வரூபத்தை ஆழ்ந்து அறியாதார் அதற்கு ஞானானந்தங்களையே லட்சணமாகச் சொல்லுவர். இந்த ஆத்மாவினுடைய அகங்காரமாகிற ஆரவாரத்தை துடைத்தால் நிலை நின்ற பேர் அடியேன் என்பதாகும். அதுவும் அடியார்க்கு ஆட்பட்டிருக்கை வரையிலும் செல்ல வேண்டும் என்பதை காட்டுகிறது.
அழியன் என்று அருளி, அன்புடையவன் என்று திருவுள்ளம் பற்றி, அல்லது அழிமிக்கான் என்கின்றபடியே கருணைமிக்கவரான தேவரீர் இந்த ஜந்துவை அன்பு காட்டத்தக்கவன் என்று திருவுள்ளம் பற்றி அழியன் என்று அருளி, ஒரு கைமுதலும் இல்லாதவனாகையாலே நாமே அருள் புரிய வேண்டும் என்று நீ திருவுள்ளம் பற்றி, அழியன் நம் பையல் என்னார் என்று திருமாலையிலே இவர் அருளியிருப்பதையும் காணலாம். ஆக அழியன் என்று அருளி எனக்கு அருள வேண்டும் என்கிறார். உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய். என்ன அருள வேண்டும்? எனக்கு என்ன நீ அருள வேண்டும்? உனக்கு ஆட்பட்டிருந்தால் அது முதல் நிலை, பிரமதம பர்வம். ஆகையால் பலசித்தியை பற்றி ஐயுற வேண்டியிருக்கும். எனக்கு பரமபதம் கிடைக்குமா, உன்னோடு சேர்ப்பாய் சேர்த்துக் கொள்வாயா என்ற பலத்தை பற்றி நான் சந்தேகப்பட வேண்டியிருக்கும். ஆனால் உனக்கு ஆட்பட்டு உன்னிடம் பெறுவது, உனக்கு ஆட்பட்டு நின்கண் பருவது எதுகொல் என்று பேதையேன் நெஞ்சம் மருகல் செய்யும் என்று நம்மாழ்வாரை போல ஐயப்படாமல் சந்தேகப்படாமல் அடியேனை அடியார்க்கு ஆட்படுத்தி ஐயப்படுவதற்கே இடமில்லாத சரமபருவமாகிற கடைசி நிலையிலேயே நிலை நிறுத்தினாயே, அடியார்க்கு ஆட்படுத்துவாய் என்கிறாய் என்கிறார். இங்கு சம்சாரியாயிருந்த நிலையையும் நீக்கி உனக்கு பணி செய்திருக்கும் முதல் நிலைக்கும் மேலே தொண்டர் தொண்டர் தொண்டன் சடகோபன் என்கின்றபடியே எல்லை நிலத்திலே நிலைநிறுத்தினாயே என்கிறார். ரத்தனம் பட்டது முத்துப்பட்டது என்பது போல ஆட்படுத்தாய் என்று பிறர்க்கரிய பேறு என்பதை காட்டுகிறார். பள்ளி எழுந்தருளாயே. தேவரீர் யோக நித்திரை அரிதுயல் கொள்வது என்னை போன்ற ஒரு சேதனன் கிடைப்பதற்காக அல்லவோ? அந்த பலன் கிடைத்து விருப்பம் நிறைவேறிய பின்பும் உறங்கலாமோ? எழுந்தருள்வாய், பள்ளி எழுந்தருள்வாய், அனைவருக்கும் அருள்வாய் என்கிறார் இந்த பாசுரம் மூலம் தொண்டரடிப்பொடியாழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வைக்கலாம். கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ, துடியிடையார் சொரிகுழல் பிழிந்துதறி துகிலுடுத்து ஏறினர் சூழ் புனல் அரங்கா. தொடையத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோள் தோன்றிய தோள் தொண்டர் அடிப்பொடி என்னும் அடியனை அழியன் என்றருளி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே என்கிறார். கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ, கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ, துடியிடையார் சுரிகுழல் பிழிந்துதறி துகிலுடத் தேறினர் சூழ்புனல் அரங்கா. தொடையொத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டர் அடிப்பொடி என்னும் அடியனை அழியன் என்றருளி உன் அடியார்க்கு என்னை ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே என்ற இந்த அனுபவம் இந்த அளவிலே நிறைவு பெறுகிறது. இந்த அளவிலே திருப்பள்ளியெழுச்சி பிரபந்தத்தின் உரை விவரணம் நிறைவு பெறுகிறது. நாளை இந்த திருப்பள்ளியெழுச்சி பிரபந்த பாடல்களின் கருத்து தொகுப்பினை ஒரு மீள் பார்வையாக நாளை அனுபவிக்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். நம்பெருமாள் நம் பெருமான் அரங்கத்தம்மான் பொன்னரங்கன் அணியரங்கன் திருவரங்கத்தமுது ரங்கநாத பெருமாள் திருவடிகளே சரணம். பக்தாங்கிர ரேணு அடியார் தாழ் தூளி தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர் பரமாச்சாரியர் நம்பிள்ளை திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.